Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு கருங்கல். இதில் வந்துட்டு நம்ம ஒரு நாலரை ஏக்கர், அது உள்ளாடி வந்து ஒரு பெரிய வீடு, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலரை ஏக்கரில் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் அடி அப்ராக்சிமேட்டாக வருது. ஸோ அவ்வளோக்கு ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வந்து உள்ளாடியே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் செட்டப்பில் இருக்குது. அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு அஞ்சு பெட்ரூம் வச்சு எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் தான். ஃபுல்லாட்டுமே வந்து உங்களுக்கு வந்து தேக்கு, தேக்கில் எல்லா வுட்டுமே தேக்கில் போட்டிருக்காங்க. ஸோ அப்படி வந்து நல்ல சூப்பராக கட்டின வீடு. ஸோ இது வந்து பழைய காலத்தில் நல்லா நல்லா வந்து தேக்கு வச்சு ஃபுல்லாக, அதாவது சீலிங் மேலே, அதே மாதிரி வால் ஃபுல்லாடி, அதே மாதிரி ஃப்ளோர் எல்லாமே வந்து தேக்கு வச்சு கட்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அற்புதமான வீடு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பக்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு நாலரை ஏக்கரில் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தென்னை மரமாக இருக்கும். ஸோ அதுக்கு அதே மாதிரி ஒரு குளம் இருக்குது. ஸோ அந்த குளத்தை நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு மற்ற சைடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பண்ணை வீடுகள் இருந்த மாதிரி பெரிய வீடுகள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய லேண்டாக பார்க்குறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இல்லை வீடு மட்டும் மட்டும் வாங்கினா போதும் அப்படின்னா வந்து அதை கூட ஓனர் வந்து அப்படி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தோப்பாட்டு வேணுனாய்க்கு வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ் வந்து தோப்பு தனியாட்டும் வாங்கிக்கலாம், இல்லை வீடு தனியாட்டும் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக சேர்த்தும் வாங்கிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. டாக்குமெண்டேஷன் வந்து கிளியர் டாக்குமெண்டேஷன் உங்களுக்கு வந்துட்டு ஆறு டாக்குமெண்ட்டாட்டு இருக்குது. ஸோ லேண்டை ஸ்ப்ளிட் பண்ணினாலும் வாங்கிடலாம் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. மொத்தம் மொத்தமாக அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஓனர் கேட்குறது வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் கேட்குறாங்க, நாலரை ஏக்கர் ப்ளஸ் வீடோட சேர்த்து. ஸோ ஓனர் வந்து உங்களுக்கு அப்ராடில் இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு இதுக்கு பண்ணித்தாரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்து அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து வாங்க, உங்களுக்கு லேண்டு வீடு எல்லாமே காணிக்கலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாட்டும் பேசலாம், இல்லை அப்படின்னா வந்து வீடு தனி லேண்டு தனியாட்டு பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இது வந்து ஓனர் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்கலான்னாங்க. ஸோ உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். பார்க்கணும் அப்படின்னா நம்ம லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு உடனே கால் பண்ணுங்கள்.